गजाननं भूतगणादिसेवितं कपित्थजम्बूफलसारभक्षितम् उमासुतं शोकविनाशकारणं नमामि विघ्नेश्वर पादपङ्कजम्। लोकजनदा भूत होदा निरबानेलरैवेलं मुलाकिनेन पमीति देवीलं लोकजनदा होदा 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 निरबानेलरैवेलं मुलाकिनेन पमीति देवीलं गगरा सगिर चिम्पिस्पेसिके सुगा परजगरा। गजाननं भूतगणादिसेवितं कपित्थजम्बूफलसारभक्षितम् उमासुतं शोकविनाशकारणं नमामि विघ्नेश्वर पादपङ्कजम्। लोकचरणा भूता होदो भूरा निरमा गजाननं भूतगणादिसेवितं कपित्थजम्बूफलसारभक्षितम् उमासुतं शोकविनाशकारणं नमामि विघ्नेश्वर पादपङ्कजम्। लोकचरणा भूत होदो होरा निरबानेलरैवेलं मुलाकिनेन पमीति देवीलं लोकचरणा भूत होदो होरा निरबानेलरैवेलं मुलाकिनेन पमीति देवीलं गगरा सगिर चिम्पिस्पेसिके सुगा परजगरा। गजाननं भूतगणादिसेवितं कपित्थजम्बूफलसारभक्षितम् उमासुतं शोक
முதற்கண் கடவுள் விநாயகமூர்த்தி. இப்போ விநாயகர் சேமிச்சுட்டு எந்த ஒரு எதிரும் நம்ம தொடங்குவோம். சுக்லாம் வர்ணம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புதம் தசன்ன வர்ண தியாகி சர்வ வித்யோத உப சாந்தகி. முதற்கண் கடவுள் விநாயகர், அவரை சேமிச்சிங்க. எப்போ இருந்தாலும் அவரை சேமிச்சுட்டு எந்த ஒரு இதுலையும் செய்யுங்க, எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். முக்கியமாக முதல் விஷயம் அமாவாசை. இதில் அமாவாசையில் மாலி அமாவாசை இருக்குது, ஆடி அமாவாசை இருக்குது. aadi amavasai பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு ஆற்றுல இருந்து செஞ்சு அவளுக்கு அவர் செய்கிற நம்மளுடைய கடமை, நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம வந்து செய்யக்கூடிய மகன்களாகட்டும் பேரன்களாகட்டும் நம்மளுடைய முன்னோர்கள் பித்ருக்களுக்கும் அவங்க செய்யக்கூடிய கடமைகள், அந்த கடமையிலேருந்து என்னைக்குமே தவற போகக்கூடாது. அதுக்காக நம்ம வந்து இப்படிதான் வந்து செய்யணும்னு அவசியம் இல்லை. வீட்டுல எளிமையா இருந்து ஒரு எள்ளு, ஒரு டம்ளர் தண்ணி ஒரு தட்டுல எடுத்து தர்ப்பயாமி அவங்களுடைய பேரை சொல்லி, அவங்க குலதெய்வத்தை பேரை சொல்லி, அவங்களுடைய முன்னோர்கள் அவங்க கோத்திரம் தெரிஞ்ச கோத்திர பேரை சொல்லி தர்ப்பயாமி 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 மூணு மனசார அவங்க திருப்தியா செஞ்சாவே அதுவே அவங்க எடுத்துப்பாங்க. இங்கதான் வந்து செய்யணும்ன்ற அந்த ஒரு இது இல்லை. எத்தனையோ பேரால வந்து செஞ்ச முடியுது, அவங்களுக்கு பாக்கியம் கிடைச்சிருக்கு. செய்ய முடியாம அவங்க ஏங்கி இருப்பாங்க. வீட்டிலே இருந்து செய்யறது இன்னும் அவங்களுக்கு சேமமா இருக்கும். கடவுளுக்கு முன்னாடி செய்யறது.
வேலையில் இருக்கிறவங்க இது மாதிரி முடியாதவங்க எப்படி?
வீட்டுல இருந்து சென்று சாமி படத்துக்கு முன்னாடி இருந்து கிழக்க பார்த்து உட்காந்துட்டு தட்டுல வெறும் எள்ளு தண்ணி எடுத்துட்டு சர்ப்பயாமி தர்ப்பயம் மூணு முறை தர்ப்பயாமின்னு சொல்லி விட்டாவே ரொம்ப சேமம். அதுக்காக இதுக்கு வந்து ஏழை பணக்காரன் அந்த ஒரு செய்யணும் அந்த எதுவுமே கிடையாது. முடிஞ்ச தானம், சிறந்த தானம் அன்னதானம். இதுல பொறுத்து தானம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. தானத்துல வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சவொடனே ஏன் நம்ம அகத்திக்கீரை இதுவும் கொடுக்குறேன்னா ஒரு வாரத்துன்னா அந்த இதுல வந்து அவங்களே வந்து நம்மளுக்கு சேரி அவங்க ஆத்ம சாந்தி அடையுன்றது தான் விஷயம். இதுதான் நம்ம தெரியும். நம்ம வாலி அமாவாசையும் சரி, எந்த அமாவாசை இதுல வாலி அமாவாசையில கொடுக்கல நீங்க கொடுக்கணும்னா இதுலயும் நீங்க எல்லாரையும் சேர்த்துடலாம். ஒன்னாமே ரொம்ப திருப்தியா செய்யலாம். எல்லாருக்கும் நல்ல ஆயுள் கிடைக்கட்டும். ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.